Hi guys, welcome to fantasy novel. வாங்க பருவசலனத்தோட அடுத்த அத்தியாயத்துக்குள்ளே போகலாம். குமார் மனதில் இருக்கும் தன் மீதான காதலை எப்படியாவது வெளிக்கொண்டு வர வேண்டும் என நினைத்தாள் அகிலா. ஆனால் அதை எப்படி செய்வதென அவளுக்கு தெரியவில்லை. ஏதாவது ஒரு புதிய திட்டத்தை வகுத்து குமாரை முழுமையாக தன் பக்கம் இழுக்க வேண்டும் என அவ்வப்பொழுது யோசித்து கொண்டிருந்தாள். ஆனால் அதை எவ்வாறு செய்வது? தன்னுடைய அம்மா எப்பொழுதும் தன்னுடனே இருக்கிறாள். ஆகையால் அதை செய்வது மிகவும் கடினமாக இருக்கும். வேறு ஏதாவது ஒன்றை செய்து குமாரை தன் பக்கம் இழுக்க வேண்டும் என முடிவு செய்தாள். அவள் நினைத்த காரியம் எப்பொழுது நடக்கும் என ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருந்தாள் அகிலா. ஒரு நாளைக்கு 2 முறை குளிக்க செல்வாள். அது மட்டுமில்லாமல் நீண்ட நேரமாக அவள் அந்த பாத்ரூம் உள்ளே இருப்பாள். ஏனென்றால் குமார் அங்கு வருவான் என அவள் காத்து கொண்டிருந்தாள். ஒவ்வொரு முறையும் அவளது காத்திருப்பு அவளுக்கு பெரிதும் ஏமாற்றத்தையே அளித்தது. குமார் தன்னுடைய வயதின் காரணமாக அகிலாவின் மீது சலனப்பட்டான். ஆனால் அவன் மனம் மிகவும் தூய்மையாக இருந்தது. அதனால் அவன் அகிலாவை தான் தவறாக நினைத்து விட்டோம் என நினைத்து அடிக்கடி வருந்துவான். அது மட்டுமில்லாமல் தன்னுடைய வீட்டில் தான் கும்பிடும் சாமி படத்தின் முன்பு நின்று தனக்கு இதுபோல தீய எண்ணங்கள் எதுவும் வரக்கூடாது என வழிபடுவதை வழக்கமாக வைத்திருந்தான். தனக்கு அகிலாவின் மீது இருக்கும் அந்த பார்வையையும் நினைவுகளையும் விட்டு வெளியே வர நினைத்தான். ஆனால் அவனுடைய மனம் மீண்டும் மீண்டும் அகிலாவை பற்றிய நினைவுகளுக்குள்ளேயே சென்று கொண்டிருந்தது. தினமும் செய்யும் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதில் அகிலாவின் முகம் அவனுக்கு தெரிந்து கொண்டே இருந்தது. அது மட்டுமில்லாமல் அவளை மற்றவர்கள் ஏதாவது ஒரு வகையில் ஞாபகப்படுத்தி கொண்டே இருந்தனர். அவனுடைய மனம் அடிக்கடி அகிலாவை எண்ணி துடித்து கொண்டிருந்தது. இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்க ஒரு நாள் சூரியன் மறைந்து இருளத் தொடங்கியது. அன்னைக்கு வானிலை மிகவும் மோசமாக இருந்தது. மழை சிறிது கூட இடைவெளி விடாமல் பெய்து கொண்டிருந்தது. அந்த மழையில் நனைய வேண்டும் என்ற ஆசை அகிலாவுக்கு அதிகமாக இருந்தது. உடனே அவள் மழையின் வேகம் சற்று குறைந்ததும் தன் வீட்டு மொட்டை மாடியில் சென்று மழையில் நனைந்தபடி நடனமாடினாள். அவள் சிறு பிள்ளையைப் போல தன் இரு கைகளையும் அகல விரித்து கொண்டு சுற்றினாள். சிறு பிள்ளைகள் எப்படி சுற்றி விளையாடும் பொழுது அவர்களுடைய ஆடை அனைத்தும் நனைந்திருந்தன. அகிலா அவ்வாறு சுற்றி விளையாடும்போது அவளுடைய தலைமுடி காற்றில் பறந்தது. அவளுடைய உடை முழுவதுமாக மழையில் நனைந்திருந்தது. அது மட்டுமில்லாமல் அவளது உடை உடலோடு உடலாக ஒட்டியிருந்தது. அவள் கட்டியிருந்த பாவாடை வட்ட வடிவமாக காற்றில் பறந்தது. அந்த காட்சியை பார்த்தவன் அப்படியே சிலை போல நின்றான். குமார் எதேச்சையாக மாடியில் அகிலா செய்யும் செயலை பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது முழுவதுமாக மழையில் நனைந்த அனிதாவின் உடல் அவனை மெய்சிலிர்க்க செய்தது. ஏனென்றால் அவள் கட்டியிருந்த வெள்ளை நிற தாவணி அவளது உடலோடு உடலாக ஒட்டியிருந்தது. அது மட்டுமில்லாமல் அவளது இடைப்பகுதி முழுவதுமாக வெளியே தெரியும்படி இருந்தது. அவள் போட்டிருந்த பேபி பிங்க் நிற ஜாக்கெட் முழுவதுமாக மழையில் நனைந்தபடியே அவளுடைய கருப்பு நிற பிரா ஜாக்கெட்டை தாண்டி வெளியே தெரிந்தது. அதை பார்த்து கொண்டிருந்தவன் மோகத்தின் காரணமாக வேகமாக மூச்சு வாங்கினான். அவன் வாயிலிருந்து சுரந்து கொண்டிருந்த எச்சிலை அவன் அப்படியே முழுங்கினான். அகிலாவின் அழகு அவனை அணு அணுவாக சித்திரவதை செய்தது. அகிலா மழையில் நனைந்து கொண்டே சுற்றி நடப்பவற்றையும் மேலே இருந்து கீழே விழும் மழை துளியையும் ரசித்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அவளுடைய கண்கள் மறைந்து நின்று தன்னை பார்க்கும் குமாரை கண்டுகொண்டன. குமார் தன்னை ஒளிந்து நின்று பார்ப்பதை கவனித்தவள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தாள். எனவே குமாருக்கும் தன்னை பிடித்திருக்கிறது, தன் மீது அவனும் ஆசையோடு இருக்கிறான் என்று அனிதா புரிந்து கொண்டாள். அது மட்டுமில்லாமல் அவனை மேலும் நம் பக்கம் இழுக்க வேண்டும், ஏதாவது செய்து அவனை விட்டு நாம் செல்ல முடியாத அளவிற்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என நினைத்தாள். அதுபோல அவனும் தன்னை விட்டு செல்லக்கூடாது என நினைத்தாள். இவ்வாறு மழையில் நனைந்தபடி நினைத்து கொண்டிருந்தவள் வேகமாக தன்னுடைய மொட்டை மாடியில் போடப்பட்டிருந்த ஒரு சிறிய செட்டின் உள்ளே சென்று நின்றாள்.
செட்டில் உள்ளே நின்றவள் குமார் தன்னை கவனிப்பதை ஓரக்கண்ணால் கவனித்தபடி உடனடியாக அவள் போட்டிருந்த தாவணியை கழட்டி அதை பிழிந்து அதை கொண்டு தன்னுடைய முகத்தை துடைத்தாள். அதை பார்க்க குமாரின் மனம் அகிலாவின் பக்கம் சென்று கொண்டே இருந்தது. அவள் தன் கையில் தாவணியை வைத்திருப்பதால் வெறும் பாவாடை மற்றும் ரவிக்கியுடன் நின்று கொண்டிருந்தாள். அதனால் அவளது உடல் வனப்பு அவனை வதைத்தது. குமாரின் அந்த தடுமாறிய நிலையைக் கண்டு அகிலா ரசிக்க ஆரம்பித்தாள். குமார் யாராவது தன்னை பார்த்து விடுவார்களோ என்ற பயத்தில் அங்கும் இங்குமாக பார்த்தபடி அகிலாவை ரசித்து கொண்டிருந்தான். அவன் தன்னை ரசிப்பதை பார்த்து அகிலா மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தாள். உடனே அகிலா தன் கையில் இருந்த தாவணியை கொண்டு தன்னுடைய தலையை துவட்டுவது போல குனிந்து தன்னுடைய மார்பகத்தின் மேற்புறத்தை காட்டினாள். அதன் காரணமாக குமார் தன்னை மறந்து அப்படியே சிலை போல நின்றான். யாரும் காணாத அகிலாவின் அந்த அழகிய அம்சத்தை முழுமையாக பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு அந்த தருணத்தில் வந்தது. அது மட்டுமில்லாமல் இத்தகைய அழகை தான் மட்டுமே உரிமை கொண்டாட வேண்டும் என்ற எண்ணமும் அவனுக்கு வர ஆரம்பித்தது. அந்த நேரத்தில்தான் குமாருக்கு அகிலாவை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையும் எழுந்தது. ஆனால் அதை எவ்வாறு செய்வது, தனக்கு அவளுடைய வீட்டில் பெண் தருவார்களா என யோசித்து கொண்டே இருந்தான். இப்படி இருவரும் ஒருவரை ஒருவர் கண்டு கொள்ளாதது போல மற்றவரை கவர வேண்டுமென நினைத்து கொண்டிருக்க அந்த நேரத்தில் அகிலாவின் அம்மாவுடைய குரல், அகிலா, மழை வேற வேகமாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு, நீ மேலே போய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, சீக்கிரமாக கீழே இறங்கி வா என கேட்டது. உடனே அகிலா தன் அம்மாவின் மீது கோபப்பட்டு கொண்டு, இதோ வரமா என சொல்லியபடி தன்னுடைய ஆடையை அவசர அவசரமாக சரி செய்து கொண்டு வேகமாக கீழே இறங்கி ஓடினாள். தன் மகள் முழுமையாக மழையில் நனைந்து வந்திருப்பதை பார்த்த அகிலாவின் அம்மாவிற்கு ஒரே அதிர்ச்சியாக இருந்தது. என்ன அகிலா, நீ சின்ன பிள்ளை மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்க, மழை நிற்காமல் பெஞ்சிக்கிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் நீ போய் மழையில் நனைஞ்சிக்கிட்டு இப்படி ட்ரெஸ் எல்லாத்தையும் நனைச்சிட்டு வர என அகிலாவின் அம்மா கோபமாக கேட்டாள். உடனே அகிலா, பயப்படாதம்மா, எனக்கு ஒன்றும் ஆகாது என மிகவும் கேஷுவலாக பதிலளித்தாள். அதற்கு அகிலாவின் அம்மா, என் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு நீ ஒரு முடிவோடு இருக்க போல, இரு உங்கள் அப்பா வரட்டும், நான் அவர்கிட்டயே சொல்கிறேன் என சொல்லவும், அம்மா நீ வேற லூஸ் மாதிரி அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க என கூறினாள். அவள் அவ்வாறு கூறியதும் அகிலாவின் அம்மாவிற்கு கோபம் வந்தது. ஓஹோ, அப்போ உங்கள் அப்பா கிட்ட சொன்னால் மட்டும்தான் நீ அமைதியாக இருப்ப, நான் சொல்கிறதையெல்லாம் உன்னால் கேட்டுக்க முடியாது என மீண்டும் கோபமாக தன் மகளை பார்த்து கேட்டாள். உடனே அகிலா தன்னுடைய அம்மாவை கொஞ்சம் விதமாக, அப்படியெல்லாம் இல்லைம்மா, என்னோட செல்ல அம்மா இல்லை, நீ சொல்லி நான் எதை செய்யாமல் இருந்திருக்கேன், மழையில் நனைஞ்சதெல்லாம் ஒரு விஷயம்னு பெருசு பண்ணாதீங்கம்மா என மிகவும் கனிவுடன் கூறினாள். ஆனால் அகிலாவின் அம்மாவிற்கோ இன்னும் கோபம் இருந்து கொண்டே இருந்தது. உனக்கு என்னடி, நீ ஈஸியாக சொல்லிடுவ, ஆனால் உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா கஷ்டப்படுறது நாங்கள் தானே என வருத்தமாக பதிலளித்தாள் அகிலாவின் அம்மா. எனக்கு எதுவும் ஆகாதம்மா, நீ இப்படி புலம்பாமல் போய் உன்னோட வேலையை பாரு என சொல்லிக்கொண்டு வேகமாக சென்று தன்னுடைய ரூமின் கதவை சாத்தி கொண்டாள் அகிலா. பிறகு தன்னுடைய ஆடை முழுவதுமாக மாற்றிக்கொண்டு ஜன்னலின் அருகே வந்து அமர்ந்தாள். ஜன்னலின் வழியாக குமாரின் வீட்டை பார்த்து கொண்டிருந்தாள் அகிலா. அவள் அவ்வாறு ஜன்னலோரம் அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மெல்ல மெல்ல அகிலாவின் உடல்நிலையில் மாற்றம் ஏற்பட ஆரம்பித்தது. அகிலாவின் அம்மா கூறியது போல அவளுக்கு ஜுரம் ஏற்பட ஆரம்பித்தது. தன் மகளின் முகம் அவ்வப்பொழுது மாறுவதை கவனித்து கொண்டிருந்த அகிலாவின் தாய்க்கு தன் மகளுக்கு உடம்பு சரியில்லை என தெரிய வந்தது. உடனே அவள் தன் மகளை நினைத்து வேதனைப்பட ஆரம்பித்தாள். அப்பொழுது தன் வீட்டின் வெளியே குமாரும் அவனுடைய அம்மாவான ராஜியும் பேசிக்கொள்ளும் சத்தம் கேட்டது. உடனே அகிலாவின் அம்மா வேகமாக ராஜியை நோக்கி ஓடி, ராஜி அண்ணி, கொஞ்சம் உங்கள் பையனுங்க அனுப்பி வைங்க, என்னோடய பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் பக்கத்தில் இருக்க மெடிக்கல் வரைக்கும் போய் டேப்லெட் மட்டும் வாங்கிட்டு வரணும் என கூறினாள். அகிலாவின் அம்மா கூறுவதை கேட்ட ராஜியும் தன் மகனை அனுப்பி வைத்தாள். குமாரின் மனம் மிகவும் துடிதுடித்தது. ஏனென்றால் அகிலாவிற்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதை நினைத்து அவன் வருத்தப்பட்டான். அகிலாவை சரி செய்வதற்காக அவன் எத்தகைய கடினமான சூழ்நிலைகளையும் கடந்து செல்வதற்கு தயாராக இருந்தான். அந்த ஊரிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு ஊருக்கு சென்று அகிலாவின் அம்மா சொன்ன மாத்திரையை வாங்கி கொண்டு வந்தான். அந்த மாத்திரையை வாங்கி அதனுடன் சிறிதளவு தண்ணீர் வைத்து தன் மகளுக்கு கொடுத்தாள் அகிலாவின் அம்மா. அதை குடித்த அகிலா நன்றாக உறங்க ஆரம்பித்தாள். அப்படியே 3-4 மணி நேரம் கடந்தன. அதற்குள் அகிலாவின் உடலில் இருந்த ஜுரத்தின் வீரியம் சற்று குறைய ஆரம்பித்தது. அதன் காரணமாக அகிலா உடல் சோர்வு நீங்கி கண் விழிக்க ஆரம்பித்தாள்.
அகிலாவின் அம்மாவும் பக்கத்து வீட்டு ராஜியும் வெளியே செல்வதால் அகிலாவின் அம்மா ராஜியிடம் சொல்லி குமாரை சிறிது நேரம் அகிலாவிற்கு துணைக்கு விட்டு சென்றார். அகிலா தன்னுடைய அறையில் படுத்திருக்க ஹாலில் அமர்ந்திருந்தான் குமார். அவனுக்கு அகிலாவின் அறையின் உள்ளே செல்ல வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அவளுடன் கட்டி அணைத்து முத்தமிட வேண்டும், கட்டிலில் அவளுடன் ஒன்றாக இருக்க வேண்டும் என அவன் மனதில் பல எண்ணங்கள் எழுந்து கொண்டே இருந்தன. சோர்வில் இருந்த அகிலா தன்னை பார்த்து கொள்வதற்காக குமார் இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டு தனக்கு இன்னும் சரியாகாதது போல நடிக்க ஆரம்பித்தாள். உடனே அவள் தன்னுடைய ஆடையை சற்று சரி செய்தாள். அதன் காரணமாக அவள் கட்டியிருந்த தாவணி விலகி அவளுடைய இடுப்பும் அதில் உள்ள அழகிய தொப்புள் குழியும் அழகாக தெரிந்தது. தன்னருகில் குமார் இருக்கிறான் என்பதை உணர்ந்த அகிலா மேலும் தன்னுடைய மார்பகத்தை கவர்ச்சியாக காட்டும்படி சற்று தன் உடலை மேலே தூக்கி நிமிர்த்தி காட்டினாள். அது மட்டுமில்லாமல் தான் போட்டிருந்த ஜாக்கெட்டின் மேல் பட்டனை கழட்டிவிட்டு அவளுடைய மார்பக வெளியே தெரியும்படி படுத்திருந்தாள். ஹாலில் அமர்ந்திருந்தவன் கதவின் வழியாக பெட்ரூமில் படுத்திருக்கும் அகிலாவின் கோலத்தை கவனித்தான். அவளுடைய செழித்த திமிரிக் கொண்டிருந்த முன்னழகும் அவளுடைய உடலும் கட்டிலில் கடக்கும் காட்சியை பார்த்தவன் தன்னை மீறி அகிலாவின் அருகே வர ஆரம்பித்தான். அவனது கண்கள் அகிலாவின் உடல் மீது இருந்தது. அவனால் அகிலாவின் உடலில் இருந்து தன்னுடைய கண்களை எடுக்க முடியவில்லை. குமாரின் முகமெங்கும் வியர்க்க ஆரம்பித்தது. அவன் தன் முகத்தை துடைத்து கொண்டே தன்னுடைய இடது கையால் அகிலாவின் இடையை பிடிக்க நினைத்தான். அவனது கைகள் மெல்ல நடுங்க ஆரம்பித்தன. அகிலாவின் இடையின் அருகே சென்று கொண்டிருந்த அவனுடைய கைகள் நடுங்கிக் கொண்டிருந்தன. குமார் எப்பொழுது தன்னுடைய இடையை தொட்டு பார்ப்பான்? அவன் கை வைக்கும் அந்த தருணத்திற்காக காத்து கொண்டிருந்தாள் அகிலா. குமாரை கவர வேண்டும் என்று அகிலா தன் அழகிய உடலை கவர்ச்சியாக காட்டுவதால் அவன் தன்னை மீறி அகிலாவின் பக்கம் நெருங்கினான். அது மட்டுமில்லாமல் அவனது கைகள் தானாக அகிலாவை தொட துடித்தன.
அவனது கை அகிலாவின் இடையை பிடிக்க சென்றது. அகிலா அவன் தன்னை தொட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு காத்திருந்தாள். அவள் நினைத்தது போல குமார் மெதுவாக அவளுடைய இடையின் மீது கையை வைத்தான். மிகவும் மிருதுவான பஞ்சு போன்ற இடை. அவன் தொடும்பொழுது பஞ்சை போல அழுந்தியது. அவனுக்கு அந்த நேரத்தில் வியர்த்து கொட்டியது. அவன் அப்படியே கையை அவளுடைய இடையிலிருந்து எடுக்காமல் மெல்ல வருட ஆரம்பித்தான். அவனது செயல் அகிலாவை மோக மயக்கத்திற்கு தள்ளியது. குமாருக்கு தான் என்ன செய்கிறோம் என்ற எண்ணமும் கொஞ்சம் கூட இல்லை. அவன் அகிலாவின் அழகை அனுபவிக்க மட்டுமே நினைத்தான். அவன் மெதுவாக தன்னுடைய முகத்தை அவளது இடையின் அருகே கொண்டு சென்று அவளது இடையின் மீது தன்னுடைய முகத்தை புதைத்தான். அப்படியே அவளது அழகிய வட்ட வடிவமான தொப்புள் குழியில் முத்தமிட்டான். அவன் தனது முகத்தை அகிலாவின் இடை மீது உரசியதும் அகிலாவின் உடல் சிலிர்க்க ஆரம்பித்தது. அவளது முகத்தில் வியர்வை துளிகள் வர ஆரம்பித்தன. அவளுக்கு மேல் மூச்சு கீழ்மூச்சு வாங்கியது. அவளது செயலை குமார் கவனிக்கவில்லை. ஏனென்றால் அவன் அகிலாவின் இடையில் மூழ்கி போயிருந்தான். அவனது கைகள் மெதுவாக மேலே ஏறின. செழித்து திமிரிக் கொண்டிருந்த இளமை கனிகளை லாவகமாக பிடித்தன. அவனது அந்த செயலால் முழுவதுமாக அகிலா தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்தாள். குமார் அப்படியே அகிலாவின் கழுத்தில் முத்தமிட்டான். அவனது அந்த முத்தம் அகிலாவை மொத்தமாக கட்டுப்படுத்தியது. அதன் பின்பு குமார் சிவந்த அவளுடைய இதழில் தன்னுடைய இதழை பதித்தான். அதை நன்கு இனிப்பான செரிப்பழத்தை சுவைப்பது போல தன் நாவால் வருடினான். அவன் அவ்வாறு அகிலாவின் இதழை வருடும் பொழுது அகிலா மெல்ல மெல்ல முனக ஆரம்பித்தாள். அவளது அந்த முனகல் சத்தம் குமாரை மேலும் மேலும் சூடேற்றியது. தூக்கத்தில் இருந்தது போல நடித்து கொண்டிருந்த அகிலா தன்னை மீறி குமாரை கட்டிப்பிடித்தாள். இருவரும் ஒருவரை ஒருவர் அணைத்து தழுவிக்கொண்டனர். இருவருக்கும் தாங்கள் என்ன செய்கிறோம் என்று தெரியவில்லை. இருவரும் முழுமையாக தங்களுடைய கட்டுப்பாட்டை இழந்து கட்டி அணைத்து கொண்டும் முத்தமிட்டு கொண்டும் இருந்தன. அடுத்த சிறிது நேரத்தில் இருவரது ஆடைகளும் தரையில் விழுந்தன. இருவரும் தங்களுடைய பல வருட கனவுகளை ஆசை தீர தீர்த்து கொண்டனர். அவர்களது ஆசை முழுவதுமாக தீர்ந்தது. தாங்கள் என்ன செய்கிறோம் என்று அப்பொழுதுதான் அவர்களுக்கு தெரிய வந்தது.
தானும் அகிலாவும் ஒன்றாக இருந்ததை நினைத்து குமார் நடுங்க ஆரம்பித்தான். இதுவரையில் எந்த பெண்ணிடமும் 5 நிமிடத்திற்கு மேல் பேசாதவன் இன்று ஒரு பெண்ணை அவளது அனுமதியின்றி தொட்டு இருக்கிறான் என்பதை அவனால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அதை முழுவதுமாக அவனால் ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. அவனது கண்கள் தன்னை மீறி கலங்க ஆரம்பித்தன. உடனே அவன் பயத்தில் வேகமாக கீழே கிடந்த தன்னுடைய ஆடைகளை தேடி தேடி எடுத்து போட்டுக்கொண்டான். குமார் பயத்தில் தன்னுடைய ஆடையை தேடி போடுவதை பார்த்து கொண்டிருந்த அகிலா கண் விழித்து அழுவது போல நடிக்க ஆரம்பித்தாள். அகிலாவின் மனதில் தனக்கும் இந்த நிகழ்வில் விருப்பம் இருக்கிறது என குமார் நினைக்கக்கூடாது என நினைத்தாள். அதன் காரணமாக அவள் போலியான அழுகையை வரவழைத்தாள். அது மட்டுமில்லாமல் இவ்வாறு ஏதாவது செய்தால்தான் குமார் தன்னை திருமணம் செய்து கொள்வான் என நினைத்தாள் அகிலா. உடனே அகிலா அழுது கொண்டே, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க என பதட்டமான குரலுடன் குமாரை பார்த்து தன்னுடைய அடிவயிற்றை இரு கைகளாலும் பிடித்தபடி கண் கலங்கினாள். அகிலா நினைத்தது போல குமாரும் பயப்பட ஆரம்பித்தான். நாம் செய்த தவறினால் தற்பொழுது அகிலா துன்பப்படுகிறாள் என நினைத்து பயத்தில் குமார் அகிலாவை பார்த்து, சாரிங்க, என்னை மன்னிச்சிடுங்க, நான் வேணும்னே பண்ணலை, எப்படி நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, எக்காரணத்தை கொண்டும் இதை மட்டும் வெளியில் சொல்லிடாதீங்க, அதுக்கப்புறம் நடக்கிறத எதையும் தாங்கிக்கிற தெம்பு எனக்கு இல்லை, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க என மீண்டும் மீண்டும் சொல்லியபடி தன் கைகளை கூப்பி அழுது கொண்டே மன்னிப்பு கேட்டான். உடனே அகிலா அவனை பார்த்து, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்படி மன்னிப்பு கேட்டால் எல்லாம் சரியாயிடுமா? உங்களுக்கு என்ன எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு தானே எல்லாம். ஒரு பொண்ணு எதை இழக்கக்கூடாதோ அதை நான் இப்போ இழந்துட்டேன், இதுக்கு மேலே என்னை யார் கட்டிக்குவா என சொல்லிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள். அகிலா மற்றும் குமார் இருவரும் பேசிக்கொண்டிருக்க அவளுடைய வீட்டின் வெளியே ஆட்கள் நடமாடும் சத்தம் கேட்டது. அவ்வாறு சத்தம் கேட்டதும் குமார் மிகவும் அதிகமாக பயப்பட ஆரம்பித்தான். இதற்கு மேல் நாம் இங்கிருப்பது சரியாக வராது என நினைத்தவன் வேகமாக தன்னுடைய ஆடைகளை போட்டுக்கொண்டு தன்னுடைய வீட்டிற்கு ஓடினான். அங்கு சென்றதும் அவ்வாறு குமார் அவனுடைய வீட்டிற்கு சென்றதும் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தாள் அகிலா. அவள் நேராக சென்று அவளுடைய ரூமில் இருந்த பெரிய கண்ணாடியின் முன்பு ஆடை இல்லாமல் நின்றாள். தன்னுடைய முழு உடலையும் பார்த்தவள் அந்த உடலில் ஏற்பட்டிருந்த குமாருடைய நகைக்கீறல்களையும் பல் தடங்களையும் பார்த்து அவள் சந்தோஷப்பட்டாள். அதை அனைத்தையும் பார்த்து அவள் ரசிக்கவும் ஆரம்பித்தாள். அது மட்டும் இல்லாமல் அவள் கால்களில் இருந்து வழிந்த இரத்த துளிகளை மகிழ்ச்சியோடு ஒரு துணியை கொண்டு துடைத்தாள். அதன் பிறகு அவளும் தன்னுடைய ஆடையை போட்டுக்கொண்டு வழக்கம் போல ஜன்னலின் வழியாக குமாரின் வீட்டில் என்ன நடக்கிறது, குமார் இயல்பு நிலைக்கு திரும்பிவிட்டானா என கவனிக்க ஆரம்பித்தாள். குமார் தன்னுடைய வீட்டில் டிவியின் சத்தத்தை அதிகமாக வைத்து கொண்டு அமர்ந்திருந்தான். அப்பொழுதே அவள் புரிந்து கொண்டாள், அவன் சத்தத்தை அதிகமாக வைத்துவிட்டு யாருக்கும் தெரியாமல் அழுது கொண்டிருக்கிறான் என. என்ன இந்த ஆள் இவ்வளவு பெரிய மனுஷனாக இருக்காரு, ஆனால் இப்படி அழுகிறாரே, இவரையெல்லாம் கல்யாணம் பண்ணி நான் என்ன தான் பண்ண போகிறேனே தெரில என சொல்லியபடி தன் கைகளால் தன் தலை மீது அடித்து கொண்டாள் அகிலா. அதன் பிறகு 2 நாட்களுக்கு குமார் அவனுடைய வீட்டில்தான் இருக்கிறானா இல்லையா என தெரியாத அளவிற்கு வெளியே தலை காட்டாமல் இருந்தான். இன்னும் எத்தனை நாள் ஆனாலும் எப்படியாவது வெளியே வந்துதானே ஆக வேண்டும், அப்போது பார்த்து கொள்ளலாம் என நினைத்து அகிலாவும் காத்திருந்தாள். ஒரு நாள் வழக்கம் போல மதியம் தன்னுடைய அப்பாவிற்கு உணவு கொண்டு சென்றுவிட்டு மீண்டும் தன்னுடைய வீட்டிற்கு திரும்பி நடந்து வந்து கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் அந்த வழியாக ஒரு சிலர் நடந்து வந்து கொண்டிருந்தனர். அவர்கள் அனைவரும் அகிலாவை பார்த்து, எம்மா ஒரு நிமிஷம் நில்லுமா என கூறினர். தன்னை நிற்க சொல்பவர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் அனைவரும் தன்னை விட வயதில் மூத்தவர்கள். அது மட்டுமில்லாமல் பார்ப்பதற்கு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை என ஒரு சமூகத்தில் அந்தஸ்தில் இருப்பவர்களைப் போல தெரிந்தது. உடனே அகிலா அவர்களை பார்த்து, சொல்லுங்கள் தாத்தா, எதுக்காக என்ன நிற்க சொன்னீங்க என கேட்டாள். அது ஒன்றும் இல்லைம்மா, நாங்கள் இந்த ஊருக்கு ஒருத்தரை தேடி வந்திருக்கோம், அதான் அவர் வீடு எங்கே இருக்குன்னு கேட்கலான்னு தாம்மா நிற்க சொன்னேன். அப்படியா தாத்தா, யாரை தேடி வந்திருக்கீங்க? அதுவா, இந்த ஊரில் குமார்னு ஒரு பையன் இருக்கார்ல, அவரை தேடிதாம்மா வந்திருக்கோம் என்று அந்த வயதானவர் கூறினார். அவர் கூறியதும் அகிலாவிற்கு சற்று சந்தேகம் எழுந்தது. இந்த ஊரில் குமார் என்ற பெயரில் ராஜி அத்தையின் மகன் மட்டுமே இருக்கிறான். அப்படியென்றால் இவர்கள் ராஜி அத்தையின் மகனை தேடித்தான் வந்திருக்கிறார்கள் என நினைத்தாள். உடனே அகிலா அவர்களை பார்த்து, ஆமாங்கய்யா, எதுக்காக நீங்கள் குமாரை தேடி வந்திருக்கீங்க என கேட்டாள். அதற்கு அவர்கள், அது ஒன்றும் இல்லைம்மா, அவர் எங்கள் ஊருக்கு வந்து பொண்ணு பார்த்துட்டு போயிருந்தார். அதான் அவர் எப்படி, அவரோட குணம் என்ன, அவரோட சொந்த பந்தங்கள்லாம் எப்படி என்னன்னு விசாரிச்சுட்டு போகலான்னு வந்தோம் என கூறினார்கள். ஓ அப்படியே தாத்தா, அப்போது நீங்கள் நிஜமாவே அவருக்கு உங்கள் வீட்டு பொண்ணை கட்டி குடிக்க போகிறீங்களா என ஒரு விதமான அதிர்ச்சியான துணியில் கேட்டாள் அகிலா. உடனே அவர்கள், ஏம்மா இப்படி கேட்குற, அந்த பையன் ரொம்ப தங்கமான பையன்னு கூட வந்த எல்லாரும் சொன்னாங்க, ஆனால் நீ கேட்குறத பார்த்தா எங்களுக்கு சந்தேகமாக இருக்கே என அதிலிருந்த ஒருவன் கேட்டான். தங்கமான பையன்தான் தாத்தா, இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் வீக். என்னம்மா சொல்கிற, அந்த பையனுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதனால தான் இன்னும் அவர் கல்யாணம் ஆகாமல் இருக்கா என அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு கிழவன் ஆச்சரியமாக கேட்டான். இதுதான் தக்க சமயம், எப்படியாவது இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை நிர்மூலமாகிவிடும் என நினைத்து அதனை தடுக்க நினைத்தாள் அகிலா. ஐயோ, நீங்கள் நினைக்கிற மாதிரி அவருக்கு எந்த குறையும் இல்லை, அவர் நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கார். ஆனால் அவர் ஊரில் ஒரு பொண்ணை வச்சிருக்கிறதா பேசிக்கிட்டாங்க, ஆனால் அது உண்மையாக பொய்யான்னு தெரியலை. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பையன் ரொம்ப தங்கமான பையன்தான் என மறைமுகமாக அவர்களை குழப்பிவிட்டு சென்றாள் அகிலா. அகிலாவின் அந்த செயலால் அனைவரும் குழம்பி போயின. அவர்களுக்கு குமாரின் மீது ஒரு கெட்ட அபிப்பிராயம் உருவாக ஆரம்பித்தது. அகிலா சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்த அனைவரும் ஒருவரை ஒருவர் மாறி அவர்களது முகங்களை பார்த்து கொண்டிருந்தனர். அவர்கள் அவ்வாறு ஒருத்தருக்கொருவர் மாறி மாறி பார்த்து கொள்வதை பார்த்து அகிலா தன் மனதிற்குள், நாம் நினைச்ச காரியம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு என நினைத்து கொண்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தா. அகிலா சொல்வதை கேட்டு நின்றவர்களில் ஒருவன், பொண்ணு பார்க்க வரும்போதே என்னவெல்லாம் கதை விட்டாங்க, ஆனால் இப்போ தான் தெரியுது இவங்களோட லட்சணம். அவங்க மட்டும் என் கண்ணு முன்னாடி வரட்டும், நான் கேட்குற கேள்வியில் தூக்கு மாட்டி தொங்கிடணும் என ஒருவன் கோபமாக சொன்னான். அவனது கோபத்தை பார்த்த அந்த கூட்டத்தில் இருந்த பெரியவர் அவனை, ஏ சும்மா இருடா, நமக்கு பிடிக்கலன்னா நாம் ஒதுங்கி போயிடணும், இப்படி தேவையில்லாமல் யாரையும் பேசக்கூடாது என சொல்லி அதட்டினார். உடனே அவன், என்னை அடக்கி வைக்கிறதிலே குறியாக இருக்காதீங்க என சொல்லியபடி கோபமாக நடந்து வந்து கொண்டிருந்தான். அப்பொழுது எதிரே ராஜி வந்து கொண்டிருந்தாள். எதிரே வரும் ராஜியை பார்த்த அகிலாவிற்கு பயம் ஏற்பட ஆரம்பித்தது. ஏனென்றால் தற்பொழுதுதான் நாம் ராஜியின் மகனை பற்றி தவறாக ஊருக்கு புதிதாக வந்தவர்களிடம் சொல்லியிருக்கிறோம். ஆகையால் இவர்கள் ஏதாவது நம்மை போட்டு கொடுத்துவிட்டால் தேவையில்லாத பிரச்சனை வந்துவிடும் என நினைத்து வேகமாக சென்று ஒளிந்து கொண்டாள்.
ராஜி வருவதை பார்க்க பார்க்க அகிலாவிற்கு மனதிற்குள் பயம் ஏற்பட ஆரம்பித்தது. தொடரும்.